அமெரிக்காவிலிருந்து எதிர்பார்த்த அளவிற்கு முதலீடுகள் வரவில்லை என்பதால் மக்களை ஏமாற்றுவதற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் திருமாவளவனும் திட்டமிட்டு மது ஒழிப்பு மாநாடு என்று கூறி மக்களை ஏமாற்றி வருவதாக மத்திய அமைச்சர் L. முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மதுவை ஒழிக்க வேண்டும் என்று திமுகவுக்கு உண்மையில் அக்கறை இருந்தால் TR Balu, Jagath Ratchagan போன்றவர்களை மது ஒழிப்பு மாநாட்டிற்கு அனுப்பி வைக்கலாமே என்று வினா எழுப்பினார்.
திருமாவளவன் அல்லது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் இணைந்து ஒரு டிராமாவை இன்றைக்கு அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். மதுவிலக்கு என்பது வேண்டும் என்பது அனைவருடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஆனால் அதை ஒரு அரசியல் டிராமாவாக கடந்த 3-4 நாட்களாக இந்த அவருடைய முதலீடுகளை கேள்வி கேட்காமல் இருக்க வேண்டும், அல்லது என்ன முதலீடுகள் இங்கு வந்திருப்பது என்பது பொதுமக்களுக்கு தெரியாமல் இருக்க வேண்டும், அதை பற்றி ஒரு சர்ச்சை வரக்கூடாது என்பதற்காக இவர்கள் திட்டமிட்டு இந்த ஒரு சர்ச்சையை உருவாக்கி இருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது.
இலங்கை சிறையில் தமிழக மீனவர்கள் மொட்டையடித்து சித்திரவதை செய்த விவகாரம் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. எனவே நிச்சயம் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று L. முருகன் தெரிவித்தார்.
இலங்கையில நம்ம தமிழ்நாட்டோட மீனவர்கள் சிறைபிடிக்க சென்ற பொழுது அந்த சிறையில வந்து மொட்டை அடித்து மனிதாபிமானமற்ற முறையில் நடத்தப்பட்டதாக குற்றச்சாட்டு இருக்கு. அந்த மீனவர்கள் எல்லாமே சொல்லியிருக்காங்க.
இதை நாங்கள் உடனடியாக வெளியுறவுத்துறை அமைச்சரினுடைய கவனத்திற்கு கொண்டு போயிருக்கிறோம். நிச்சயமாக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கும்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.